Biscuit எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to BalkiesDairy. இன்றைக்கி நாம் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இந்த மைதாலாம் விட்டுட்டு நாம் பசங்களுக்கு இந்த மாதிரி வீட் வச்சு ஒரு சூப்பரான பிஸ்கெட் செய்யலாம். அதுக்கு நான் one twenty five grams of இது எடுத்திருக்கேன் பட்டர். இதை வந்து இது போல் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. ஹேண்ட் பிளெண்டர் இருந்தாலும் பரவாயில்ல, இல்லைன்னா விஸ்கு வச்சும் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா twenty five M L of ghee எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட one fifty M L of butter இல்லைன்னா இது போல் நாம் எடுத்துக்கலாம். நான் இதில் எதுக்கு கீ சேர்த்தேன்னா, மைதாவில் உங்களுக்கு இலாஸ்டிசிட்டி இருக்கும், ஆனால் வீட்டில் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஒரு நல்ல ஒரு ஷைன் இருக்கும் பிஸ்கெட்ஸ்க்கு. அதுக்காக மட்டும்தான் எடுத்தேன். நீங்கள் ஃபுல்லாகவே பட்டர் எடுத்தாலும் எடுத்துக்கலாம், பிரச்சனை இல்லை. இதில் இதே அளவில் நாம் ஒரு முட்டையும் சேர்த்துக்கலாம். முட்டை நான் எதுக்கு எடுத்திருக்கேனோ அதுக்கு தான் வந்து ஒரு இலாஸ்டிசிட்டிக்காக மட்டும்தான் இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் முட்டை இல்லைன்னா ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் இருக்கு இல்லையா, அதுவும் நம்ம கிரைண்ட் பண்ணி சேர்த்துக்கலாம், நல்லா இருக்கும். ஃப்ளாக்ஸ் சீட்னா நமக்கு ஒரு இருபது கிராம் அளவுக்கு ஃப்ளாக்ஸ் சீட் எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா இது போல் பீட் பண்ணிக்கலாம். ரொம்ப பீட் பண்ணவும் தேவையில்லை, ஹேண்ட் விக்ஸ் வச்சு நாம் பண்ணிக்கலாம். நான் இதில் வந்து ஒரு இந்த அளவுக்கு எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒயிட் சுகர் டோட்டலாக கட் பண்ணிவிட்டு ப்ரௌன் சுகர் எடுத்திருக்கேன். இந்த ப்ரௌன் சுகர் வந்து கிட்டத்தட்ட one fifty gram of brown sugar எடுத்திருக்கேன். நீங்கள் ஒயிட் சுகரை ஸ்கிப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ப்ரௌன் சுகரும் எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம பசங்களுக்கு கொடுக்கும்போது நல்லா ஒரு ஹெல்த்தியான வெர்ஷனாக கொடுக்கணுன்ட்டு தான் நான் இப்போது பட்டர், கீ, அதுக்கப்புறமா ப்ரௌன் சுகர் எல்லாம் கொடுத்துருக்கேன். பசங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு மைதா பிஸ்கெட்ஸ்லாம் கொடுக்காம இந்த மாதிரி ஹெல்த்தியாக வீட் பிஸ்கெட் கொடுக்கலாம். இதில் நான் ஹாஃப் ஸ்பூன் ஆஃப் மைதா, கொஞ்சோண்டு சால்ட்டு, இது ரெண்டுமே இது போல் கலந்து விட்டுக்கலாம். நம்ம வீட்டில் உபயோகப்படுத்துவோம் இல்லையா பேக்கிங் சோடா, அதுவும் எடுத்து கொஞ்சோண்டு எடுத்து பண்ணிக்கலாம். பேக்கிங் சோடா இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் வந்து ஒரு அரை மூடி அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு என்ன எசன்ஸ் வேணுமோ அது சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நான் ஏலக்காய் இருக்கு இல்லையா, அதுவும் தட்டி இதில் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் போட்டு நல்லா இது போல் வரும், க்ரீம் ஸ்ட்ரக்சராக வரும். இந்த மாதிரி க்ரீம் ஸ்ட்ரக்சர் வரும்போது உங்கள் பிஸ்கெட் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். மார்க்கெட்டில் விற்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும் இந்த பிஸ்கெட். இதை வந்து நாம் உடனே அப்படியே போடக்கூடாது. இந்த மாவை இது போல் நாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். நான் வந்து வீட்டு
கிட்டத்தட்ட two three hundred grams of wheat எடுத்திருக்கேன்.
இருக்கேன்.
எவ்வளோ இருக்கோ நம்ம அவ்வளோ அளவுக்கு நாம் கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் இதை நம்ம சேர்த்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து நாம் இப்படி நாம் கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் சேர்த்துக்கணும். இந்த நான் எதுக்கு இந்த மாதிரி சேர்க்குறேன்னா, பிஸ்கெட்ஸில் மட்டும் உங்களுக்கு மெஷர்மெண்ட்ஸ் முன்ன பின்ன ஆகலாம். ஏன்னா பிஸ்கெட்டில் உங்களுக்கு, அதுவும் வீட் பிஸ்கெட்டில் குறிப்பிட்டா அந்த இலாஸ்டிசிட்டி இல்லை இல்லை, அதனால் உங்களுக்கு ஒரு அளவாக வராது. இது போல் நம்ம வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தா நமக்கு அந்த டெக்ஸ்சர் வரும்போது நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. இது அதுக்கு தான் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் உங்களுக்கு பண்ணிக்கோன்னு சொல்கிறேன். இதே மாதிரி நாம் கையில் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அப்போதான் அது வந்து நல்லா ஒரு ஈரமாக வெட்டாக இருக்கும். நமக்கு பிஸ்கெட் நல்லா ஒன்று போல் சேர்ந்து வரும் கையில் நம்ம பிசைஞ்சு காட்டினா. பாருங்க, நமக்கு என்ன ஷேப் இருக்கோ அந்த ஷேப்பில் நாம் பிடிச்சிக்கலாம். நான் வந்து round round Good Day biscuit இருக்கும் இல்லையா, அந்த ஷேப்புக்காக இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்ட் பாலாக எடுத்துக்கிறேன். எனக்கு வந்து எந்த மெஷர்மெண்ட்டு எனக்கு தெரியும், அதனால் நான் வந்து ரஃப்பாக எடுத்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து என்ன செய்யலாம், ஒரு பட்டர் ஷீட்டில் இதை நாம் ரோல் பின் இருக்கு இல்லையா, அதை வச்சு ரோல் பண்ணிட்டு நாம் கட் பண்ணியும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நாம் நல்லா இந்த மாதிரி பண்ணி பண்ணி என்ன நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ நாம் பால்ஸ் மாதிரி பிடிச்சிக்கலாம். இதுக்கு நாம் ஷேப் கொடுக்கணும். அதனால் நான் என்ன செய்ய போகிறேன்னா, இப்போது இந்த ஷேப் வந்து குட் டே பிஸ்கெட் மாதிரி இருந்தால் பசங்களுக்கு வந்து பார்க்க ஒரு அட்ராக்டிவாக இருக்கும். அதனால தான் நான் வந்து குட் டே ஷேப் கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி பால் மாதிரி நான் பண்ணிகிட்டே இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு அளவுக்கு இந்த பால்ஸ் பிடிச்சி ஒரு அளவுக்கு நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நான் இங்கே பாருங்கள், ஒரு பத்து பதினஞ்சு பால்ஸ் மாதிரி சேர்த்துக்கிட்டேன். இந்த அளவு தான் நாம் வைக்க முடியும் அவனில். இதுக்கு நான் என்ன செய்ய,
கட்டர் எடுத்து இது போல் நம்ம ஷேப் கொடுத்துக்கலாம். இதுக்கு மேலே டெக்கரேஷனுக்காக ஒரே ஒரு சாக்கோ சிப்ஸு, உங்களுக்கு பிடிச்ச நட்ஸ் எல்லாம் வச்சு அவனை ப்ரீஹீட் பண்ணிவிட்டு பதினெட்டு நிமிஷம் நாம் ஒன் எயிட்டி டிகிரியில் வச்சு எடுத்தோம்னா சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடும். இது வந்து ரொம்ப ப்ரௌனாக கிறிஸ்பியாக இருக்கும். இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.